Welcome to Dreamland nursery. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Mangosteen, குயின் ஆஃப் ஃப்ரூட். இது பார்த்துக்கிட்டிங்கன்னா சைஸ் வந்து 100லேருந்து 150 கிராம்லேருந்து 200 கிராம் வரும் வரக்கூடியது. இது கண்டிப்பாக நம்ம ஊரில் நம்ம தமிழ்நாட்டில் பயிர் பண்ணுறதா இருந்தால் மைக்ரோ கிளைமேட்டுன்ற சொல்லக்கூடிய நம்ம தென்னைந்தோப்பு இல்லைன்னா பலா இந்த மாதிரி பயிருக்குள்ளே ஊடு பயிராக மட்டும்தான் பண்ண முடியும். வாட்டர் பெரிய லெவல்லாம் தேவையில்லை, நம்ம தென்னைக்கு விடுற மாதிரி தான். ஸ்பேஸ் 20க்கு 20 இருக்கணும். இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த மரம் வந்து லாஸ்ட் இயரு 100 கிலோ காய்ச்சது. ஒரு கிலோ 200 ரூபாய்க்கு போச்சு. அப்படின்னா என்ன எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 20,000 ரூபாய் ஆச்சு. ஒரு தோட்டத்தில் 100 மரம் இருந்தால் அதுவே 20 லட்சம் ரூபாய்க்கு போகும். இது பொய்யெல்லாம் கிடையாதுங்க. இந்த மரம் வச்சுருக்கிறவங்களுடைய கான்டாக்ட் யார்ட்டாவது இருந்தால் நீங்களே சர்ச் பாருங்கள். அப்படி இல்லைன்னா ஆன்லைனில் சர்ச் பாருங்கள், உங்களுக்கு தேவையான இன்ஃபர்மேஷன் கிடைக்கும். மங்குஸ்டினை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்லோவாக வளரக்கூடியது. ஆரம்ப நிலையில் கொஞ்சம் ஸ்லோவாக வளரும். அப்புறம் ஒரு 3 இயர்ஸ் பிறகு அதோடய வளர்ச்சி நல்லா ஒரு விதமாக இருக்கும். அதில் இந்த கிராஃப்டிங் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா அதிகமாக அது சக்ஸஸ் ஆகிறதில்ல. அப்படி சக்ஸஸ் ஆனாலும் அது வந்து பெரிய மரமாக வரமாட்டுது. அதனால் மாடி தோட்டத்துக்கு கிராஃப்டிங் ஓகே. ஆனால் கமர்ஷியலாக பண்ணணும், நம்ம ஒரு விவசாயியாக நம்ம நல்ல ஒரு மகசூல் எடுக்கணும்னா விதைக்கன்று, அதுவும் நீங்கள் பெரிய கண்டை வாங்கி வச்சிங்கன்னா உங்களுக்கு உடனே பலன் கொடுக்கும். தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எந்த அளவுக்கு பெரிய கன்று வாங்கி வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பலன் விரைவாக கிடைக்க வாய்ப்பு உண்டு. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நான் உங்களுக்கு கையில் காட்டுறேன் பாருங்கள், இதுதான் கிராஃப்டிங் பண்ண இடம். உங்களுக்கு வேணும்னா கிராஃப்டிங் கண்டு நம்மகிட்ட இருக்குது. இதை விட பெரிய கண்டு 8 அடி கண்டு 10 அடி கண்டு கேட்டால் எவ்வளோ பெருசு வேணாலும் இருக்குது. நம்மகிட்ட விலை கம்மி தான். மற்ற நர்சரியை கம்பேர் பண்ணும்போது நமக்கு கம்மி தான். 5000 ரூபாய்க்கெலாம் ஒரு கண்டு விற்கிறாங்க, நம்மகிட்ட அவ்வளோ கிடையாது. நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு நல்ல ப்ரைஸில் கொடுப்போம். ஒரு அடியிலேருந்து 10 அடி வரையும் நம்மகிட்ட Mangosteen கண்டு அவைலபிள். Thank you.